காமெடியன் செந்தில பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? ஒரு வாழைப்பழம் காமெடியா இருக்கட்டும், எந்த காமெடியிலுமே தனக்குன்னு இந்த காம்பினேஷன் goundamani senthil காம்பினேஷன் வந்து முத்திரை பதிச்சுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரீசெண்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா அவரை மீட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நிறையா விஷயங்கள் நான் அவர்கிட்ட கேட்டேன். ரொம்ப ஸ்வீட்டாக பொறுமையாக பதில் சொல்லியிருக்காரு. அதுலேருந்து சில பார்ட்ஸ் இப்போ உங்களுக்காக. எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஸோ உங்களை வந்து திரும்பியும் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னாலே வந்து உங்கள் ரசிகர்கள்லாம் வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா வந்து உற்சாகமாயிடுவாங்க. ஸோ இந்த படம் என்னம்மா கதை விடுறாங்க, இதில் நீங்கள் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போல்லாம் ரொம்ப சூஸி ஆகிட்டீங்க படம் பண்ணுறல. ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஏதாவது காரணம் இருக்கணும். அது என்ன காரணம்?
இது வந்து ஒரு புதுமையாக செய்கிறாங்க இந்த படம். என்னம்மா கதை விட்றாங்க அப்படின்னு டைட்டிலே நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ப்ரொடியூசர், ஹீரோ, இன்னும் பல நடிகர் நடிகர்லாம் முன்னணி நடிகர்லாம் இருக்காங்க. இந்த படத்தில் நான் ஒரு சாமியார் வேடம் கெஸ்ட்டு ரோலாக பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த கதையை சொன்னவொடனே நான் ஒத்துக்கிட்டேன்.
அந்த மாதிரி. இப்போது உங்கள் senthil சார் அப்படின்னு பார்த்தாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியில் வந்து பாரபட்சம் எந்தாவது முன்னணி நடிகர் இல்லை புதுமுகம்னு பார்க்காத உங்களுக்கு ரோல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. இன்ஃபேக்ட் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் வந்து பீக்கில் இருந்த டயத்தில் கூட வந்து லோ பட்ஜெட் மூவிஸ்லாம் வந்து சம்பளத்தை குறைச்சிலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் உங்கள் காமெடினாலேயே சில படங்கள் வந்து ஓடி இருக்குது அப்படின்னாங்க. அது எப்படி யங் டேலண்ட்ஸை வந்து சப்போர்ட் எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிற மெயின் காரணம் என்ன?
இல்லை, மெயின் காரணம் இல்லை, கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக எந்த படத்துலையும் நடிப்போம். ஆமாம்.
ஓகே, இப்போது நீங்கள் க்ளோஸாக மூவிஸ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்களா? ரீசெண்டாக என்ன படம் பார்த்தீங்க senthil சார் நீங்கள்?
ரீசெண்டாக வந்து இப்போ அதிரடின்னு ஒரு படம் பார்த்தேன், அதுலேயும் கெஸ்ட் ரோல். இந்த படத்துலையும் கெஸ்ட் ரோல்.
ஓகே, உங்களை மாதிரி நீ இப்போ சொல்லுங்கள்.
ஆமாம். இன்னும் ஒரு 4-5 படம் வரல, எப்போ ரிலீஸ் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே, அது அந்த படங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம்.
எல்லாருமே வந்து ரொம்ப ரசிகர்கள்லாம் ஆவலாக வந்து உங்களை மிஸ் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் சொல்லணும்னா they're missing you very badly.
படத்தை பற்றி இல்லை, அந்த கதையை பற்றி நான் சொல்லக்கூடாது. நடிக்கிறேன், ஓகே.
Okay, நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதுவே வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்பலாம். ஸோ இப்போது நீங்கள் காமெடியன்ஸை அப்சர்வ் பண்ணுறீங்களா? உங்களை நீங்களே திரும்பி பார்க்குற மாதிரி யாரை சொல்லுவீங்க சார்?
என்ன எதுக்கு திரும்பி பார்க்கணும்?
என்ன மாதிரியே இவங்க இருக்காங்களே அப்படின்னு.
காந்தி தான் சொன்னார்.
திரும்பி பார்க்குறது என்ன, வளரும் நடிகர்கள் அவங்களுக்கு அட்ஜஸ்டாக போயிடணும். ஆமாம்,
அந்த மாதிரி. Okay sir, one last question. எல்லாருமே வந்து இப்போவும் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்களும் goundamani சார் காம்பினேஷனும் எப்போ திருப்பியும் வருவீங்க?
நல்ல கதையாக இருந்தால் கண்டிப்பாக வருவோம்.
ஏன்னா அவரும் இப்போ படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா? ஸோ அந்த படம்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? என்ன சொல்லுவீங்க உங்கள்?
49 ஓ, அதனால் அருமையான படம். ஆமாம்.
Thank you.